Ramana மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் 1. நிலையற்று உலவும் துறவி. நிலையற்று உலவும் துறவி தமது சந்தேகத்தை தீர்க்க முயன்றார். இந்த உலகமெல்லாம் கடவுள்தான் என்று எப்படி உணர முடியும்? மகரிஷி: உமது நோக்கத்தை ஞானமயமாக மெய்யறிவானதாக கொண்டால் இந்த உலகத்தை கடவுளாக காண்பீர்கள். உச்ச உயர்வான பரம்பொருளை அறிந்து கொள்ளாமல் அவர் எங்கும் வியாபித்திருப்பதை எப்படி காண்பீர்கள்? உரையாடல் 2. புலன்காட்சிகளின் இயல்பு. ஒருவர் புறப்பார்வையின் இயல்பை பற்றி கேட்டார். மகரிஷி: ஒருவர் எந்த நிலையில் இருக்கிறாரோ புலன்காட்சிகள் அந்த நிலையைச் சார்ந்து அமைகின்றன. அதன் விளக்கம் என்னவென்றால், விழித்திருக்கும் நிலையில் ஊன உடல் ஜட பொருட்களின் பெயர்களையும் வடிவங்களையும் பார்க்கிறது. கனவு நிலையில் மன உடல் மனதின் படைப்புகளை அவற்றின் பலவிதமான பெயர்களிலும் வடிவங்களிலும் காண்கிறது. ஆழ்ந்த உறக்கத்தில் உடல் உணர்வில்லாததால் காட்சிகள் ஒன்றும் இருப்பதில்லை. அதேபோல் இவற்றையெல்லாம் கடந்த ஆழ்நிலையில் ஆன்மாவுடன் ஒன்றிய நிலை மனிதரை எல்லாவற்றுடனும் இசைந்து இணைந்து இருக்க வைக்கிறது. மேலும் அவரது தன்னிலையை விட்டு அகன்று தனியாக எதுவுமே இருப்பதில்லை. உரையாடல் 3. சந்தோஷத்தின் இயல்பு. சந்தோஷத்தின் இயல்பை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. மகரிஷி: ஒருவர் தமது சந்தோஷத்திற்கு காரணம் வெளிப்புற காரணங்களும் தமது உடைமைகளும் என்று நினைத்தால் விகித சமப்படி அவரது உடைமை பொருட்கள் அதிகரிக்க அதிகரிக்க அவரது சந்தோஷமும் அதிகரிக்கும். அவரது உடைமை பொருட்கள் குறைய குறைய அவரது சந்தோஷமும் குறையும் என்று முடிவு செய்வது அறிவுக்கு பொருந்தியதாகும். எனவே இதன்படி அவருக்கு உடைமைகள் ஒன்றுமே இல்லாவிட்டால் அவருக்கு சந்தோஷமும் அறவே இருக்கக்கூடாது. ஆனால் மனிதரின் உண்மையான அனுபவம் என்ன? அது இந்த எண்ணத்துடன் ஒப்புகிறதா? ஆழ்ந்த தூக்கத்தில் தமது உடல் உள்பட மனிதர் உடைமைகளே இல்லாமல் இருக்கிறார். வருந்துவதற்கு பதிலாக அவர் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார். எல்லோரும் நன்றாக தூங்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றனர். இதன் முடிவு என்னவென்றால், சந்தோஷம் மனிதரின் இயல்பான உள்ளார்ந்த தன்மை. அது வெளிப்புற காரணங்களால் ஏற்படுவதில்லை.
தமது கலப்படமற்ற மாசில்லாத இன்பத்தை உணர ஒருவர் தமது ஆழ்நிலையை, தன்னிலையை அறிய வேண்டும். உரையாடல் 4. படித்த இளைஞரின் கேள்வி. மகரிஷியை ஒரு படித்த இளைஞர் கேட்டார். உயிரியல் வல்லுநர்கள் இதயம் இடது பக்கத்தில் இருக்கிறது என்று நிர்ணயித்திருக்கும் போது நீங்கள் எப்படி இதயம் வலது பக்கத்தில் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள்? இளைஞர் அதிகாரப்பூர்வமான ஆதாரம் கேட்டார். மகரிஷி: ஆமாம், உடலின் இதயம் இடது பக்கத்தில்தான் உள்ளது. இதை மறுக்க முடியாது. ஆனால் நான் குறிப்பிடும் இதயம் உடல் சார்ந்ததில்லை. அது வலது பக்கத்தில்தான் உள்ளது. இது எனது அனுபவம். வேறு ஆதாரம் எனக்கு தேவையில்லை. இருந்தாலும் இதற்கு ஆதாரத்தை ஒரு மலையாள ஆயுர்வேத நூலிலும் சீதா உபனிஷதத்திலும் காணலாம். பிறகு மகரிஷி சீதா உபனிஷதத்தின் மந்திர வரிசையை மேற்கோள் காட்டினார். மலையாள ஆயுர்வேத நூலிலிருந்து செய்யுள் வரிசையை உரைத்தார். உரையாடல் 5. கடலில் கரைந்த பொம்மை. திரு ஃப்ரீட்மன் என்ற ஒரு பொறியாளர் அருள் என்னும் விஷயத்தை பற்றி இவ்வாறு கூறினார். உப்பால் செய்த ஒரு பொம்மை கடலில் மூழ்கும்போது நீர் காப்பு கொண்ட உடையால் கூட அதை பாதுகாக்க முடியாது. இது மிக்க மகிழ்ச்சியூட்டும் உவமை என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டது. மகரிஷி மேலும் உரைத்தார். உடல்தான் நீர்க்காப்பு கொண்ட உடை. உரையாடல் 6. சஞ்சலப்படும் மனம். ஒரு துறவி மனதின் கவனச் சிதறலை எப்படி முன்தவிர்த்து தடுப்பது என்பதை பற்றி கேள்வியொன்று கேட்டார். மகரிஷி: சுயதன்மையை, ஆன்மாவை மறந்து போவதால் பொருள்களை காண்கிறீர்கள். தன்னிலையான ஆன்மாவை பிடித்து வைத்துக் கொண்டால் வெளிப்புற உலகத்தை காண மாட்டீர்கள். உரையாடல் 7. மாய வித்தைகள். பகவானிடம் மாய தந்திர வித்தைகளை பற்றி, சித்திகளை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தின் கடைசி வரிசையில் சொன்னபடி ஈஸ்வரத்துவம் என்னும் சுய ஆன்மாவை உணர்வதின் அனந்த சக்தியுடன் தந்திர சாதனைகள், மாய வித்தைகள் செய்யும் சித்திகளும் அடைய முடியுமா என்ற கேள்வி கேட்கப்பட்ட போது மகரிஷி இவ்வாறு கூறினார். முதலில் அனந்த சக்தி நிலை ஈஸ்வரத்துவம் அடையப்படட்டும். அதன் பிறகு மாய வித்தைகள் செய்யும் சக்திகளை பற்றி அந்த இன்னொரு கேள்வி கேட்கப்படலாம்.
உரையாடல் 8. புனித மந்திரங்கள். பக்தர்: தற்செயலாக கிடைத்த புனித மந்திரங்களை ஜபிப்பதால் எவராக இருந்தாலும் அவருக்கு அதன் பலன் கிடைக்குமா? மகரிஷி: இல்லை. ஒருவர் தகுதி உள்ளவராக இருக்க வேண்டும். மேலும் அவர் இத்தகைய மந்திரத்தை சரியான விதத்தில் தீட்சை பெற்றிருக்க வேண்டும். மகரிஷி இதை பின்வரும் கதையின் மூலம் விளக்கினார். ஒரு மன்னர் தமது மந்திரியை சந்திக்க அவரது இல்லத்திற்கு சென்றார். அங்கு மந்திரி தமது ஜபத்தில் ஈடுபட்டிருப்பதாக மன்னரிடம் தெரிவிக்கப்பட்டது. மன்னர் மந்திரிக்காக காத்திருந்து பின்பு அவரை கண்டபோது ஜபத்தை பற்றி அது எந்த ஜபம் என்று கேட்டார். அது எல்லாவற்றிலும் மேன்மையான புனிதமான காயத்ரி ஜபம் என்று மந்திரி சொன்னார். தமக்கு அந்த மந்திரத்தை தீட்சை செய்து அளிக்கும்படி மன்னர் மந்திரியை கேட்டார். ஆனால் மந்திரி அப்படி செய்ய தமது இயலாமையை ஒப்புக்கொண்டார். எனவே மன்னர் அந்த மந்திரத்தை வேறொருவரிடமிருந்து கற்றுக்கொண்டார். பின்பு மன்னர் மந்திரியை சந்தித்தபோது கற்றுக்கொண்ட காயத்ரி மந்திரத்தை சொல்லி அது சரியா என்று மந்திரியிடம் கேட்டார். மந்திரம் சரியானதுதான், ஆனால் மன்னர் அதை சொல்வது சரியில்லை என்று மந்திரி பதில் அளித்தார். ஏனென்று மன்னர் அதன் காரணத்தை கேட்டபோது மந்திரி அருகிலிருந்த பணியாளரிடம் மன்னரை பிடித்து கைது செய்யும்படி கட்டளையிட்டார். கட்டளை கீழ்ப்படியப்படவில்லை. மந்திரி மீண்டும் கட்டளையிட்டார். பின்பும் கட்டளை புறக்கணிக்கப்பட்டது. இதுபோல் பலமுறை மீண்டும் மீண்டும் மந்திரி கட்டளையிட்டார். ஆனாலும் பணியாளர் கட்டளையை சட்டை செய்யவில்லை. இந்த கட்டளைகளால் மன்னர் மிகவும் கோபம் கொண்டார். உடனே பணியாளரிடம் மந்திரியை பிடித்து கைது செய்யும்படி ஆணையிட்டார். உடனே அந்த ஆணை நிறைவேற்றப்பட்டது. இதைக் கண்டு மந்திரி சிரித்துவிட்டு, இந்த நிகழ்ச்சியே மன்னர் கேட்ட கேள்விக்கு விளக்கமாகும் என்று சொன்னார். அதெப்படி என்று மன்னர் வினவினார். மந்திரி இவ்வாறு பதில் அளித்தார். கட்டளை ஒன்றேதான், அதை கடைபிடிக்கும் பணியாளரும் ஒருவரேதான், ஆனால் அதிகாரம் வெவ்வேறு. நான் கட்டளையிட்டபோது அதன் விளைவு ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் ஆணையிட்டபோது உடனடியாக விளைவு ஏற்பட்டது. அதே போலதான் புனித மந்திரங்களும். உரையாடல் 9. ஞானியும் குழந்தையும்.
ஒருவர் கேட்டார், மறை நூல்களில் ஏன் ஞானி ஒரு குழந்தையைப் போல என்று சொல்லியுள்ளனர்? மகரிஷி: ஒரு குழந்தையும் ஞானியும் ஒரு விதத்தில் ஒரே மாதிரிதான். நிகழ்ச்சிகள் அவை நிகழும் சமயத்தில் மட்டுமே குழந்தைகளை கவரும். நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்தவுடன் அவற்றில் ஒரு குழந்தைக்கு ஆர்வம் இருக்காது. இதிலிருந்து நிகழ்ச்சிகள் குழந்தையின் மனதில் மனப்பதிவு ஒன்றும் உண்டாக்குவதில்லை என்று தெரிகிறது. அவற்றால் குழந்தையின் மனம் சஞ்சலப்படுவதில்லை என்றும் புரிகிறது. ஞானியும் அதேபோல்தான். உரையாடல் 10. மனதை கட்டுப்படுத்தல். வருகையாளர் ஒருவர் மகரிஷி அருளிய உள்ளது 40 அனுபந்தத்தின் 8வது செய்யுளில் உள்ள மகரிஷியின் அறிவுரைகளின்படி உண்மை தன்னிலையை உணர்வது எப்படி என்று கேட்டார். அவரது கஷ்டம் மனதை கட்டுப்படுத்துவதில் இருந்தது. மகரிஷி: மூச்சை கட்டுப்படுத்துவதால் மனதை கட்டுப்படுத்தலாம். இதை ஒருவர் தாமே வேறு உதவி ஏதுமின்றி செய்தால் மனம் கட்டுப்படும். இல்லையெனில் ஒரு உயர்வான சக்தியின் முன்னால் மனம் தானாகவே எளிதாக கட்டுப்பாட்டில் உறையும். இதுவே ஞானியரோடு சகவாசம் செய்து தொடர்பு கொள்வதின் சிறப்பும் மேன்மையுமாகும். சத்சங்கம்.